குழு நண்பர்களுக்கு வணக்கங்க. நான் புருஷோத்தமன் அச்சரப்பாக்கம். இன்றைய விவாத தலைப்பு பார்த்திங்கன்னா, வேளாண் தொழிலில் இயந்திரங்களின் பயன்பாடுகளும் அதன் நன்மைகளும். இன்றைக்கி காலையிலேருந்து நிறைய பதிவுகள் போட்டிருந்தாங்க, எல்லாத்தையும் கேட்டேன். எல்லோரும் வந்து டிராக்டரை பற்றி சொல்லியிருந்தாங்க, மற்றபடி விதைக்கிற மிஷினை பற்றி சொல்லியிருந்தாங்க, நடவு நடுற மிஷினை பற்றி இளங்கோ சார் சொல்லியிருந்தார், அறுவடை மிஷின் பற்றி சொல்லியிருந்தாங்க, வீடரை பற்றி எல்லோரும் சொல்லியிருந்தாங்க, நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க வீடரை பற்றி. அப்புறம் சின்ன பவர் டில்லர் மாதிரி சின்ன வண்டியை பற்றி திருநாவுக்கரசு சார் சொல்லியிருந்தார். ஸோ பார்த்திங்கன்னா எல்லாருமே இன்றைக்கி எல்லாருமே பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்கான இன்று இன்றைக்கி வந்து என்னென்ன மிஷின் தேவையோ நடைமுறையில் இருக்கோ அதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் முதல் ஒரு விவசாய வீட்டில் இதெல்லாம் விட முதல்ல இருக்க வேண்டிய ஒரு பொருள் வந்து எடை மிஷின். அந்த எடை மிஷின் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே உபயோகமாகும். ஒரு நம்ம விளை பொருளை வந்து விற்கிறதுக்கு, வீட்டிலேயே இருந்து விற்கிறதுக்கும் சரி, இல்லை நம்ம வீட்டில் எடையை போட்டு கொண்டு வெளியே விற்கிறதுக்கும் சரி. இப்போ இருக்கிற டெக்னாலஜியில் பார்த்திங்கன்னா எல்லாமே சின்ன சைஸ் மிஷின்லேருந்து பெரிய சைஸ் மிஷின் வரைக்கும் கிடைக்குது. அதாவது ஐநூறு கிலோ வரைக்கும் போகிற மிஷின்லாம் பார்த்திங்கன்னா சின்னதாகவே இருக்குது. ஒரு அடிக்கு ஒரு அடிக்குள்ளே சைஸ்லேயே இருக்குது பார்த்திங்கன்னா. அது மாதிரி மிஷினும் இருக்குது. பேட்ரி பவர் வச்சும் இருக்குது அதுலேயே. அதெல்லாம் பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா அந்த ரேஞ்சில் வருது. அதுக்கு கம்மியாகவும் நூறு கிலோ போகிற வரைக்கும் மிஷினும் இருக்குது. சின்ன சைஸில் அந்த கடைங்களில் மளிகை கடையில் வச்சுருக்க மாதிரி மிஷினும் இருக்குது. ஸோ இதை மாதிரி ஏதோ ஒரு மிஷின் ரொம்ப கம்மி விலையில இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் நல்ல க குவாலிட்டியான மிஷினாக வந்து ஒரு மிஷின் வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு விவசாய வீட்லேயும் கண்டிப்பாக அது இருக்கணும். கம்மியாக வந்து ஒரு ஐம்பது கிலோ போகிற வரைக்கும் மிஷினாக அது இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம ஒரு பொருள் விற்கும் போதோ எல்லாத்துக்குமே அது ஒரு ப பயனுள்ளதாக இருக்கும் அது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா விதை போடுற கருவியை பற்றி சொல்லியிருந்தாங்க. அதிலே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒன்று புதுசாக வந்து புதுசு இல்லை, இது ஏழு இதுக்கு முன்னாடியே இருக்குது. இது பேர் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி சீட் ட்ரில் தான் அது பேரும். ஆனால் அது பேர் வந்து பார்த்திங்கன்னா zero till zero till seed ட்ரில்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து அந்த மிஷின் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக விதை போடுற பெட்டி மாதிரியே தான் இருக்கும் அது. அதோட குழவு வந்து பார்த்திங்கன்னா கத்தி மாதிரி இருக்கும்.
இது வந்து உழுவாமல் விதை போடுறதுக்காக. அதாவது நான் எங்கள் சைட்லாம் பார்த்தீங்கன்னா நெல் அறுத்துட்டாங்கன்னா தாளடின்னு சொல்லுவாங்க. நெல் அறுத்து அந்த மிச்சத்தை அந்த அறுத்ததுக்கப்புறம் மிச்சத்தை அப்படியே வயல்லே இருக்கும் பார்த்தீங்களா, அது பேர் தாளடின்னு சொல்லுவாங்க. அந்த தாளடி தாளடியிலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உழுவே வேண்டாம், அப்படியே வந்து உளுந்து அப்படியே போட்டுருவாங்க. இந்த இயந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கொழு வந்து கத்தி மாதிரி இருக்கிறதுனால அப்படியே ஒரு சின்ன கோடு மாதிரி போட்டுட்டு போகும். அந்த கோட்டுக்குள்ளே அந்த விதையெல்லாம் உழுந்துட்டே இருக்கும். பின்னாடி ஒரு பைப் வந்து அதை அப்படியே மூடி விட்டுரும். ஸோ உழவே இல்லாமல் அதுக்கு அடுத்த விதைப்பு. இந்த மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரபலமாக இருக்கிறது வந்து ஆந்திராவில். ஆந்திராலலாம் பார்த்திங்கன்னா நெல் அறுத்த உடனே உளுந்தை வந்து இந்த மாதிரி மெத்தடில் தான் விதைச்சி விட்டுறாங்க. அப்படியே வந்து உழு உழுற செலவுலாம் அவங்களுக்கு கிடையாது, அப்படியே டேரெக்டாக விதைச்சி விட்ருவாங்க. பஞ்சாப் சைட்லாம் போனோம்னா கோதுமையை வந்து அவங்க இப்படி தான் பண்ணுறாங்க. உழவே இல்லாமல் ஒரு வாட்டி அறுத்துட்டு அதுக்கு அடுத்த வாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்த அந்த கேப்பு ஒரு வாட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு தாளடி இருக்குன்னா தாளடிக்கும் தாளடிக்கும் கேப் இருக்கும் பார்த்தீங்களா. ஒரு நெல் ஒரு நாற்றுக்கும் இன்னொரு நாற்றுக்கும் கேப் வைப்போம் பார்த்தீங்களா. அந்த கேப்புக்கு சென்டராக வந்து அந்த களைப்பை கரெக்டாக ப்ரெஸ் பண்ணுவாங்க. ஸோ புதுசாக வர செடி வந்து இது ரெண்டுத்துக்கும் நடுவில் வரும். ஸோ அதை மாதிரி கோதுமைக்கு அந்த ஜீரோ ட்ரில் சீட் ட்ரில்லை வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்தது இன்னொரு மிஷின் பார்த்தீங்கன்னா த்ரெஷர். இந்த த்ரெஷர் வந்து ஒரு முக்கியமான வேலை பண்ணுதுங்க. இது வந்து ரொம்ப எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான மிஷின் இந்த த்ரெ த்ரெஷர்ன்றது. அதாவது எல்லா வகையான த்ரெஷர் இருக்குது. நெல்லுக்கு த்ரெஷர் இருக்குது, உளுந்துக்கு, பச்சை பயிருக்கு, அப்புறம் வந்து துவரைக்கு, கம்பு, கேழ்வரகு, சோளம், தினை, சாமை எல்லாத்துக்கான த்ரெஷர் இருக்குது. இது எப்படின்னா நீங்கள் அறுத்து காய வச்சு, இல்லை நீங்கள் அறுத்து நம்ம நார்மலாக நம்ம அறுப்பு அறுக்கிற மிஷின் இருக்குது பார்த்தீங்களா, அறுவடை செய்கிற மிஷின். இந்த அறுவடை செய்கிற மிஷின் வந்து என்ன வேலை பண்ணுன்னா அப்படியே அறுத்துட்டு அந்த செடியோடு உள்ளே போய் இந்த பக்கம் தனியாக நெல் வந்துடும், அந்த பக்கம் தனியாக வைக்கோல் வந்துடும். இது வந்து என்ன பண்ணணும்னா நம்ம அறுத்து கொண்டு போய் மிஷினில் போடணும், அவ்வளோதான். இது ஒரு சின்ன விவசாயிக்கு இது போதும். ஒரு அஞ்சு ஏக்கர் வரைக்கும் வச்சுருக்க விவசாயிக்கு, அஞ்சு இல்லை ஒரு பத்து ஏக்கர் வரைக்கும் வச்சுருக்க விவசாயிக்கு தாராளமாக போதும் அது. அதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ மினி த்ரெஷர்லாம் வருது. அந்த மாதிரி ஒரு மினி த்ரெஷர் இருந்துச்சுன்னா ஒரு பத்து ஏக்கர் வரைக்கும் இருக்க விவசாயிக்கு போதும். பெரிய விவசாயிங்களுக்கு பெரிய த்ரெஷர் வேணும். இந்த த்ரெஷர்னால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வேலை மிச்சம். இப்போ உள்ள ஆள் பற்றாக்குறையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உளுந்து அடிக்கவோ இல்லை உளுந்து அடிச்சா சொன்ன பிடுங்குது அப்படின்னுவாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு வேலையிலேயே நம்ம ஏதோ ஒரு வேலை வச்சா கூட அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு கஷ்டங்களை சொல்லிட்டு இருக்காங்க இன்றைக்கி. ஏன்னா இன்றைக்கி வந்து யாருமே வந்து வயலில் வந்து கஷ்டப்பட்டு வேலை செய்கிறதுக்கான ஆள் யாரும் ரெடி இல்லை. அதனால் இந்த மாதிரி ஒரு மிஷினரிஸ் இருந்துச்சுன்னா நமக்கு எல்லாத்துக்கும் உளுந்து, பச்சை பயிறு, அந்த மாதிரி விஷயங்கள், இந்த ச செனை, தாமா, சாமை, வரகு, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் நம்ம அந்த த்ரெஷரில் போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கவர்மெண்ட்லேயும் சப்சிடிலையும் தராங்க. அது நம்ம கோயம்புத்தூர்லேயும் பண்ணுறாங்க. வலசுமணின்னு ஒருத்தவங்க பண்ணுறாங்க, கேசிஐன்னு ஒருத்தவங்க பண்ணுறாங்க, பாலாஜின்னு ஒருத்தர் பண்ணுறாங்க. அது இல்லாமல் நார்த் இந்தியாவில் நிறைய பண்ணுறாங்க. நம்ம சைடு பண்ணுறது நம்ம சைடு உள்ள தானியங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணுறாங்க. வடநாட்டில் பண்ணுறது பார்த்திங்கன்னா அதுக்குள்ள அந்த நாட்டில் அந்த இடத்துல விளையிற பொருட்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பண்ணுறாங்க. இதுதான் வித்தியாசம், வேறு எதுவும் இல்லை. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நில நம்ம நிலத்தை சமன் செய்கிறதுக்கான ஒரு கருவி. இது பேர் வந்து பார்த்திங்கன்னா லேசர் லெவலர் அப்படின்றாங்க. இது ஒரு முக்கியமான கருவி. இதெல்லாம் வந்து கொஞ்சம் விலை ஜாஸ்தி. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேளாண் பொறியியல் துறையிலேருந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வாடகை தராங்க, மணி நேரத்தில் வாடகை தராங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம குழுவாக சேர்ந்து வாங்கினாலும் இது வாங்கி வச்சுக்கலாம். இது ரொம்ப உபயோகமான ஒரு கருவிங்க. இது இது வந்து பார்த்திங்கன்னா நாலு மூலையிலையும் ஒரு லேசர் இது மாதிரி வச்சுட்டு லைட்டு வச்சுட்டு அந்த லெவலில் உங்கள் உங்கள் இடத்த வந்து அப்படியே ஓட்டிகிட்டே இருப்பாங்க. ஓட்டும் போது என்ன ஆகும்னா சமமாகிடும். உங்களுக்கு வந்து அந்த லேசரோட லெவலில் அப்படியே நீங்கள் நூல் பிடிச்ச மாதிரி உங்களுக்கு அந்த லெவல் வந்துடும். லெவல் வந்து தப்பே தப்பாது, அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம பரம்பு ஓட்டும் போது அந்த பலகையை போட்டு ஓட்டும் இல்லையா, லெவல் பண்ணும்போது அது கூட உங்களுக்கு மாறும். பட் இது வந்து பார்த்திங்கன்னா ஓட்ட மாறவே மாறாது. இது புழுதியில் ஓட்டுறது. இந்த எஸ்ஆர்ஐ மெத்தடெல்லாம் வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான மிஷின். இந்த எஸ்ஆர்ஐ சிஸ்டம் பண்ணுறவங்களுக்கு முக்கியமாக இது போட்டிங்கன்னா அதோட ஈல்டே கொஞ்சம் நல்லா இருக்குன்றாங்க. ஏன்னா அது லெவலாக இருக்கிறதுனால தண்ணி ஒரு இடத்துல நின்று ஒரு இடத்துல நிற்காம அந்த மாதிரி பிரச்சனையே இருக்காது. இதோட லெவல் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அக்யூரேட்டாக இருக்கும். ஏன்னா லேசர் டெக்னாலஜினால அக்யூரேட்டாக இருக்குன்றாங்க. இது வந்து எப்படி செயல்படுது அப்படின்னா பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டோசர் மாதிரி இருக்கும். அந்த டோசருக்கு மேலே ஒரு ஹைட்ராலிக் வச்சுருப்பாங்க, அதுக்கு மேலே அந்த லேசர் வச்சுருவாங்க. இந்த லேசர் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாலு பக்கம் வைக்கிற லேசருக்கு அப்படியே அந்த லைனை அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். நீங்கள் சுற்றி வரும்போது எங்கெங்கெல்லாம் பள்ளமாக இருக்கோ அந்த லேசர் கீழே மேலே தூக்கிடும், அந்த ஹைட்ராலிக்கை வந்து மேலே தூக்கிக்கும். எங்கெங்கெல்லாம் மேடு பகுதியாக இருக்கோ அந்த ஹைட்ராலிக்கை கீழே அமுக்கும். கீழே அமுக்கும் போது என்ன பண்ணுன்னா அந்த மண்ணை அப்படியே அள்ளிட்டு போகும். ஸோ இதுதான் அதோட டெக்னாலஜி. சிம்பிளாக இருக்கும். இந்த லேசர் லெவலரை பற்றி நீங்கள் நம்ம யூடியூப்பில் அதில் எல்லாத்தையும் கூட வீடியோஸ் நிறைய இருக்குது. நார்த் இந்தியாவில் எல்லாம் வடநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. நம்ம சவுத் சைடில் கொஞ்சம் கம்மியாக தான் யூஸ் பண்ணுறாங்க. கவர்மெண்ட் மூலியமாக நிறைய இடத்துல தராங்க. பட்டு எல்லா இடத்துலையும் ரிப்பேர் ஆகி போய் தான் நின்றுட்டு இருக்கு இது வரைக்கும். எங்கள் பகுதியில் அப்படி ரிப்பேர் ஆகி நின்றுருக்கு. ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சொல்கிறேன்னாங்க. அதுக்கப்புறம் நான் போயிட்டு அங்கே பார்க்கல. அடுத்த பதிவு வரேங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்றைக்கி உள்ள விவாத தலைப்பில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் சொன்னது எல்லாமே நம்ம விவசாயத்தை பண்ணதை பற்றி தான் சொல்லணுமே தவிர யாரும் அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு மிஷினரிஸ் பற்றி நம்ம யாருமே பேசலை.
ஏன்னா நம்ம விவசாயம் வந்து இந்த மாதிரி லாபம் இல்லாததுக்கான இன்னொரு காரணமும் பார்த்திங்கன்னா, விவசாயத்தை பண்ணிவிட்டு அந்த பொருளை வந்து மதிப்பு கூட்டாமல் இருக்கிறது தான். அந்த மதிப்பு கூட்டுதலுக்கான மிஷினரிஸ் வந்து நிறைய இருக்குது. அதுக்கான இயந்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான இயந்திரங்கள் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னு வச்சுங்களேன், மினி தால் மில்லுன்னு ஒன்று இருக்குது. சின்னதாக இருக்குது அந்த தால் மில்லு. அந்த தால் மில்லுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உளுத்தம்பருப்பு போட்டிங்கன்னா, உளுந்து முழு உளுந்து போட்டிங்கன்னா தோல் எடுக்கலாம். இல்லை அதை உடச்சி வேணால் நம்ம உடச்சி ரெண்டு உடச்சி எடுக்கலாம். இல்லை அதை உளுந்தையே பாலிஷும் பண்ணலாம். ஸோ இது மாதிரி சின்னதான ஒரு தால் மில், ஒரு மணி நேரத்துக்கு முந்நூறு கிலோ அப்படின்ற சைஸில் அது மினி தால் மில் மாதிரி ஒரு சின்ன விவசாயிக்கு இல்லை ஒரு ரெண்டு மூணு விவசாயிக்கு சேர்ந்து வாங்கினாலோ இல்லை ஒரு சின்ன கிராமமாக இருந்தால் அதுக்கு வாங்கினாலோ அந்த மாதிரி ஒரு மினி தால் மில் இருந்தால் அது ரொம்ப உபயோகமாக இருக்கும். இந்த மினி தால் மில்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் அவ்வளோ ப்ரொடக்ஷன் கிடையாது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா அக்கோலான்ற ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் இந்த மினி தால் மில்லாம் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. இதில் நிறைய நிறைய வகையான தால் மில்லாம் இருக்குது. இதுலேயும் இந்த மினி தால் மில் நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு லட்சத்தி இருபதாயிரரூவா சொல்கிறாங்க. நம்ம ஊர்லேயே வந்து ஒருத்தர் வாங்கியிருந்தார். சப்சிடி போக அவர் என்கிட்ட உண்மையான ரேட்டு சொல்லலை, பட் சப்சிடி போக எனக்கு தெரிஞ்சு ஒரு எண்பதாயிரம் அந்த ரேஞ்சு தான் அவர் வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன் நான். இது அந்த ரேஞ்சு தாங்க வரும். இது ஒரு ஒரு கிராமத்தில் இருந்தால் அது போதும். அவங்க வீட்டுக்கு தேவையானதும் இல்லை அவங்க வீட்டுக்கு தேவையான போக மீதம் உள்ளதையும் நீங்கள் மதிப்பு கூட்டி விற்கிறதுக்கான இதை வச்சு விற்க விற்றுக்கலாம் நம்ம. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா வேர்க்கடலை டிகார்டிகேட்டர், கிரவுண்ட்நட் டிகார்டிகேட்டர் அப்படின்னும். அதாவது வேர்க்கடலையே உரித்து அந்த இப்போ உள்ளே இருக்க பருப்பு மட்டும் தனியாக எடுக்கிறது இந்த மிஷின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எள், எள்ளை வந்து சுத்தம் பண்ணுற மிஷின்னு. அப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் இருக்குது, தேங்காவை உரிக்கிறதுக்கான மிஷின். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே மேலை நாடுகளில் இப்போ நாங்கள் இருக்க இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இளநீர் கிடைக்கும். இந்த இளநீர் வந்து எப்படி கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா மேலே இருக்க அந்த பச்சை கலர் தோலையோ இல்லை மஞ்சள் கலரையோ, நம்ம மஞ்சள் இளநீர்னா மஞ்சள், செவ்வழினா மஞ்சள் கலரில் இருக்கும் இல்லையா, அந்த இளநியோட தோலை எல்லாம் அப்படியே ஒரு மாதிரி செதுக்கி எடுத்துட்டு ஒரு வெள்ளை கலரில் சின்ன குடுவை மாதிரி ரெடி பண்ணிவிடுவாங்க. அதை பார்க்குறதுக்கு ஒரு அழகாக போட்டு அதை ஒரு பிளாஸ்டிக் பேப்பரில் போட்டு சுற்றி அது அது ஒரு மார்க்கெட்டிங், அது ஒரு விதமான ஒரு மதிப்பு கூட்டல். அது அதை பண்ணி கொண்டு வந்து அதை வியாபாரம் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கான அந்த தோல் எடுக்கிறதுக்கான கருவிகள்லாம் இருக்குது. அதை மாதிரியான கருவி. இப்போ தேங்காயை வந்து பார்த்திங்கன்னா அந்த உரிக்கிற மிஷினே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எந்த மாதிரி வேணுமோ, இப்போ வந்து நாரோட வேணும்னா நாரோட உரிச்சிக்கலாம், இல்லை ஃபுல் வெறும் காயை மட்டும் உள்ளே இருக்க அந்த இதை மட்டும் எடுக்கணும்னா அதை மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரி இந்த மிஷின்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இந்த மதிப்பு கூட்டுதலுக்கான மிஷின் நிறைய இருக்குது. இப்போ இதை மட்டும் ரெடி பண்ணிவிட்டு அதே மாதிரி ஒரு செக்கு, இப்போ ஒரு வேர்க்கடலை மிஷின்னு ஒரு தேங்காயை உரிக்கிற மிஷினும், ஒரு எள் சுத்தம் பண்ணுற மிஷினு, ஒரு செக்கு. இப்போ இதை போட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கான நம்ம விளைய நம்ம க இடத்துல விளையிற பொருளை நம்மளே வந்து மதிப்பு கூட்டி நம்மளே வந்து அதை எண்ணெயாக்கி நம்மளே கொண்டு போய் விற்றுக்கலாம். அதாவது ஒரு நீங்கள் வந்து ஒரு வியாபாரிகிட்ட போகிறது கூட இந்த மாதிரியான மினி மிஷின்லாம் கிடையாது. இப்போ இந்த கிரவுண்ட்நட்டு இந்த இது வேர்க்கடலையை உரித்து இது பண்ணுற மிஷின்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா அந்த ரேஞ்சிலே பார்த்தீங்கன்னா அதே உடச்சி அதே ஜல்லிச்சு அதே உங்களுக்கு தரம் பிரித்து கொடுத்துட்ற மாதிரிலாம் மிஷின் இருக்குது. ஒரு மூணு மூன்றரை லட்ச ரூபாய் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ரேஞ்சு கிடச்சிரும். இதுக்கான மானியங்களும் இருக்குது. நம்ம போயிட்டு வேளாண் துறையோ இல்லை வேளாண் அரு பொறியியல் துறையோ அணுகணும்னா இதுக்கான டீட்டெயில்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம அங்கேயே கூட இது ரெஜிஸ்டர் பண்ணி கூட அந்த மிஷின்லாம் வாங்கிக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா முக்கியமாக சோலார் ட்ரையர். இந்த சோலார் ட்ரையர்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உபயோகமான ஒரு பொருளுங்க அது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த முருங்கைக்காய் முருங்கையோட இலையோ முருங்கையோட பூவு முருங்கையோட காய் இது எல்லாத்தையுமே இப்போ வந்து பவுட்ரு பண்ணி விற்றுட்ருக்காங்க. ஸோ இதை மாதிரியான ஒரு தொழில் பண்ணுறதுக்கான முக்கியமாக வந்து இதை மாதிரியான ட்ரையர் வந்து ரொம்ப அவசியம். அது வந்து இந்த சோலார் ட்ரையரில் நீங்கள் காய வைக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகிறது கிடையாது. அந்த கலர் சேஞ்ச் ஆகாமல் அப்படியே காய் காயும், அப்படியே அப்படியே சுருங்கிடும் அப்படியே. அதுதான் அதோட ஒரு தன்மை. இப்போ பார்த்தீங்கன்னா அதை மாதிரி ஒரு முருங்கை முருங்கை இலை, அப்புறம் கருவேப்பிலையோட பொடி, மற்றபடி மூலிகைகள் நம்ம எதாவது வச்சுருக்கோம், நம்ம தோட்டத்தில் துளசி இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது மூலிகைகள் இருக்குன்னா அதுக்கான பொடி பண்ணுறதுக்காக, மலை நம்ம மற்றபடி தேங்காய் காய தேங்காய் இது தேங்காயை காய வச்சுக்கலாம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதுக்காக மானியமும் இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபா கிட்ட வருது. ஃபிஃப்டி பர்சன்டேஜ், அதாவது லேடிஸ் பேரில் வாங்கும்போது உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மானியம் தராங்க. ஜென்ரல் கேட்டகரியில் வந்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபார்ட்டி, நம்ம ஃபார்ட்டி பர்சன்டேஜ் பே பண்ணோம், கவர்மெண்ட் வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் எடுத்துப்பாங்க. அதை மாதிரி சாரி நம்ம அறுபது பர்சன்டேஜ் பே பண்ணோம், கவர்மெண்ட் வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் எடுத்துப்பாங்க. அதை மாதிரி. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சோலார் கோல்டு ஸ்டோரேஜ். இந்த சோலார் கோல்டு ஸ்டோரேஜ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போது ஒரு ஐஐடி கான்பூர்லேயே நம்ம இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே ஒரு கண்டுபிடிச்சிருக்காங்க. சின்ன கண்டெய்னர் மாதிரி அதிலே சோலார் வச்சுருக்கு. அந்த சோலார் வந்து இப்போ எல்லாருமே உபயோகப்படுத்திக்கிறாங்க. மன்னிக்கணும், அந்த சோலார் வந்து பார்த்திங்கன்னா அது அந்த மிஷின் அந்த கண்டெய்னர் வந்து அந்த சோலார்லேயே வந்து இயங்கக்கூடிய சக்தியில் இருக்குது. நீங்கள் வந்து அதுக்காக பவர் எதுவுமே செலவு பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் வாங்கி ஒன்ஸ் இன்ஸ்டால் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வேறு எந்த செலவுமே இல்லை. அதே வந்து நைட் டைம்லேயும் பார்த்தீங்கன்னா அதுக்கான கூலிங் ஸ்டோரேஜ் அதே அதே வந்து உள்ள அதுக்கான அமைப்பை வந்து அமைச்சு வச்சுருக்காங்க. அதாவது நைட் டைமில் சோலார் சூரியன் இல்லாத டைமில் அதுவும் அது பேக்கப் கரெக்டாக வச்சுக்கிற மாதிரி அதை பிளான் பண்ணி டிசைன் பண்ணியிருக்காங்க. இதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு மூணு இடத்துல ட்ரையலில் கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நார்த் இந்தியா சைடில் தான் இப்போ கொடுத்துட்ருக்காங்க. இன்னும் சவுத் சைடுக்கு இன்னும் வர ஆரம்பிக்கல அது, இந்த சோலார் கோல்டு ஸ்டோரேஜ். ஸோ இது மாதிரி ஒரு சோலார் கோல்டு ஸ்டோரேஜ் வைக்கும்போது நம்ம காய்கறிகள், ஏதோ ஒரு விலை இல்லாத காய்கறிகள், அப்புறம் மற்றபடி விஷயங்கள்லாம் நம்ம ஒரு சில இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் லாஸ்ட் டைமில் ஒரு ஒருத்தர்கிட்ட அரிசி வாங்கும்போது அவர்லாம் பார்த்தீங்கன்னா அரிசியவே அரைச்சிட்டாருன்னா கொண்டு போய் கோல்டு ஸ்டோரேஜ் வச்சுறாரு. ஏன்னா வண்டு பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. அங்கேருந்து தான் ஒரு வியாபாரமே பண்ணுறாரு. ஸோ இதை மாதிரி விஷயங்களுக்காக நம்மள வந்து அந்த கோல்ட் ஸ்டோரேஜ் வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் ஒன்ஸ் ஒரு வாட்டி நம்ம அதை வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா அதுக்கான செலவே வந்து கிடையாது. அதுக்கு அடுத்தது நீங்கள் நார்மலாக ஒரு மாட்டு பண்ணையே வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்காக ஒரு சின்ன மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஃப்ரீசரு இல்லை ஒரு ஃப்ரிட்ஜ், செஸ்ட் ஃப்ரீசர் அப்படின்னுவாங்க, படுக்க வசத்தில் இருக்கும் ஃப்ரிட்ஜு. அது வந்து ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான் சோலார்லேயே இப்போ கிடைக்குது. நீங்கள் எந்த கரண்ட்டுமே செலவு பண்ணாமல் வெறும் சோலார்லேயே வந்து அந்த ஃப்ரீசரை வந்து நம்ம பயன்படுத்திக்கிற மாதிரி பாண்டிச்சேரியிலலாம் கிடைக்குது இப்போது. நீங்கள் வாங்கி அந்த ஃப்ரீசரை உள்ளே வச்சுட்டு சோலார் போர்டை வெளியே வச்சுட்டீங்க அப்படின்னா அதுலேயே நம்ம அது இயங்கிக்கும், நமக்கு அதுக்காக செலவு பண்ண வேண்டியதில்லை. ஃப்ரிட்ஜும் கிடைக்குது, ஃப்ரீசரும் கிடைக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது மதிப்பு கூட்டுதலுக்கான இது இந்த சிறுதானியங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா. சிறுதானியங்கள்லாம் மதிப்பு கூட்டுறதுக்காக நிறைய பேக்கரி ஐட்டம்ஸ், இந்த பேக்கரி ஓவன், இதை மாதிரி விஷயங்கள்லாமும் நம்மளுக்கு கிடைக்குது. பிஸ்கெட் பண்ணுறதுக்கு, இல்லை அதை வந்து பொடி பண்ணி சூடு பண்ணி அதை சூடு பண்ணுறதுக்காக மிஷின், ஒரு பதத்தில் அரைக்கிறதுக்காக மிஷின்ஸு, ஸோ இதை மாதிரி மிஷின் எல்லாமே கிடைக்குதுங்க. ஸோ முக்கியமாக இந்த மாதிரி ஒரு போஸ்ட் ஹார்வெஸ்ட் மிஷின்ஸ், அதாவது நம்ம அறுவடை பண்ணதுக்கப்புறம் அதை நம்ம எப்படி பதப்படுத்துறது, அதை எப்படி மதிப்பு கூட்டுதல் பண்ணுறது, இதுக்கான மிஷினரிஸ் தான் நம்ம தேட வேண்டியது முக்கியம். ஏன்னா ஆல்ரெடி டிராக்டர் இருக்குன்றது எல்லாத்துக்கும் தெரியும், அந்த மிஷின் இருக்குது, எல்லா மிஷினும் இப்போ அதை தான் பயன்படுத்திகிட்டு இருக்கோம், எல்லாமே இப்போ பிரபலமாகி போச்சு. இப்போ அதுக்கு அடுத்த ஸ்டெப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம வயலில் விளைஞ்சதை எப்படி வந்து ஒரு பிராண்ட் நேம் போட்டோ இல்லை வந்து ஒரு மக்களுக்கு கொண்டு போய் மக்களுக்கு வந்து ரெடி டு யூஸ் உங்ககிட்ட இருந்து வாங்கி அப்படியே நான் அவங்க சமையல் அறையில் கொண்டு வைக்கிற மாதிரி, எப்படி நம்ம நெல்லாக கொடுத்தா ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம என்ன பண்ணோம் அரைச்சி கொடுத்தோம்னா அதை அப்படியே கொண்டு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை மாதிரி அந்த மாதிரி கொண்டு போய் விற்கும்போது தான் நம்மளுக்கான லாபத்தை வந்து நம்ம கூட்டிக்க முடியும். அதே மாதிரி நம்ம பொருளாதார ரீதியாகவும் நம்மளை நம்ம மேம்படுத்தி மேம்படுத்திக்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னே சொன்னோம் இல்லையா, நெல் நெல் பற்றி சொல்லியிருந்தேன் இல்லையா, நெல் அப்படியே கொண்டு போய் கொடுத்தா அவங்க வாங்க மாட்டாங்க, அரிசியாக கொடுத்தா தான் வாங்குவாங்க. ஸோ இதை மாதிரி வேல்யூ ஆட் பண்ணி அந்த பொருளை வந்து ஃபினிஷ்ட் ப்ராடக்டாக இப்போ கொண்டு போய் கஸ்டமர்கிட்ட கொடுக்கணும். இப்போ இதே நெல்லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெல்லுக்குமே வந்து சின்ன மிஷின் வந்துடுச்சு. இப்போது சின்னதாக ஒரு மிஷின், நீங்கள் அந்த மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கை குத்தல் அரிசியில் வேணாலும் கை குத்தல் பதத்தில் எடுத்துக்கலாம், இல்லை உங்களுக்கு பாலிஷ் பண்ணி வேணும்னா பாலிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்துக்குமே சின்ன சின்ன மிஷின்கள் எல்லாமே அருமையாக வந்துடுச்சு. ஸோ அதனால் இந்த மாதிரி மிஷின்கள்லாம் இந்த மாதிரி போஸ்ட் ஆர்வ, அதாவது நம்ம அறுவடை பண்ணதுக்கப்புறம் நம்ம என்னென்ன ப்ராசஸ் பண்ணுறோமோ, எப்படி நம்ம பதப்படுத்துகிறோம், எப்படி நம்ம அதை வந்து மதிப்பு கூட்டுதல் பண்ணுறோமோ இதுக்கான மிஷினரிஸை நம்ம தேடி கண்டுபிடிச்சி இதை வைக்கும்போது நமக்கு நம்ம வேற நம்ம வயலில் வேலை செ விளைஞ்சதையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இது போக இதை வந்து ஒரு தொழிலாகவும் பண்ணலாம். பக்கத்தில் காட்டு பக்கத்து கழனிக்காக இருக்குது, கா வேர்க்கடலை இருக்குது, உளுந்து இருக்குது அப்படின்னா நம்ம அரைச்சி கொடுத்து அதுலேயும் ஒரு லாபம் பார்க்கலாம். ஸோ இது வந்து ஒரு டூ இன் ஒன் மாதிரி ஒரு பிஸ்னஸாகவும் ஒரு தொழிலாகவும் இருக்கும். அதே போக நம்ம நம்ம விளைய வச்சதை நம்மளே மதிப்பு கூட்டுதல் பண்ணுறதுக்கான ஒரு சிறந்த முறையாகவும் வழியாகவும் இருக்கும் அது. நன்றிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீ விவாதத்தில் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, அந்த மல்டி பர்பஸ் மிஷின் சொல்லியிருந்தாங்க. மல்டி பர்பஸ்னால் ஒரே ஒரு மிஷினை வாங்கிட்டு அதில் வந்து நிறைய அட்டாச்மெண்ட்ஸ் போட்டுக்கிற மாதிரி. அது வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு மிஷின் ஒன்று வாங்குறீங்க வாங்க வாங்குகிறோம் அப்படின்னா அது ரொம்ப மல்டி பர்பஸாக இருந்துச்சுன்னா அந்த லைஃப் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க. அது ஒன்று. ஏன்னா அது எப்படி சொல்லணும்னா ஒரு சிலது வந்து ஒவ்வொரு இம்பேக்டை க்ரியேட் பண்ணும். அதாவது ஒவ்வொரு விதமான ஒன்று வந்து ரொட்டேஷன் ஆகும், ஒரு சில வந்து வைப்ரேஷன் ஒரு அதிர்வு கொடுக்கும். ஸோ இதை மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று ஒரு ஒரு வேலையை பண்ணும்போது அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மிஷின் வடிவமைச்சாதான் அதோட தன்மை வந்து நல்லாயிருக்கும். இல்லை ஒரே மிஷினில் வந்து நீங்கள் எல்லாத்தையுமே கொடுக்கும்போது என்ன ஆகும்னா அதோட லைஃப் வந்து கம்மியாகும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு மிஷின் வந்து ரெண்டு வேலையை பண்ணலாம். பத்து வேலை பண்ணுது பதினோரு வேலை பண்ணுதுன்னா தயவுசெய்து அந்த மாதிரி மிஷின்களை வாங்காதீங்க. அது நம்ம காசு தான் விரயம். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, நீங்கள் வந்து ஒரு வீடருக்கு நம்ம இப்போ நீங்கள் எல்லாமே பேசணும். அந்த புஷ் கட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் அந்த ரொட்டை இது போடலாம், அது போடலாம், இது போடலான்னு. அது என்னென்னா அது அலுமினியம் ஹெட்டு. அந்த ஹெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெர்டிக்கல் ரொட்டேஷனையும் ஹரிசான்டல் ரொட்டேஷனையும் கனெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு கியர் பாக்ஸ் இருக்கும் கீழே. அந்த கியர் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு அலுமினியத்துலேயோ இல்லை சாதாரண ஒரு கேஸ்ட் அயன்லேயோ இல்லை ரொம்ப சீப்பாக இருந்தால் ரொம்ப மோசமான தரத்தில் உள்ள மெட்டீரியலில் தான் அது பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு லோடு தேவைப்படும். நீங்கள் சாதாரணமாக ஒரு புல்லை வெட்டுறதுக்கும் ஒரு சின்ன ஒரு மரக்கலையை வெட்டுறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. ஸோ அதுக்கான நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க படத்தில் காமிக்கும் போது நம்மளுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு காமிக்கும் போது பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ஒன்றா தான் காமிப்பாங்க. ஏன்னா அது வியாபாரம். அவங்க அப்படி காமிச்சாதான் அந்த மிஷினை வாங்குவாங்க. பட் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இதெல்லாம் பா இது இது வந்து இப்போ அவங்க பண்ணும்போது நம்மளுக்கு பண்ணுதுன்னு சொல்லிட்டு நம்ம வாங்கினோம்னா நம்மளுக்கு கண்டிப்பாக செட் ஆகாது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு மிஷினில் ரெண்டு ஆப்ஷன் இருக்க மிஷினாக கூட வாங்கிக்கோங்க. ரெண்டுக்கு மேலே போச்சுனாவே அது அது ஒழுங்குக்கு வராதுங்க. அது இது என்னுடைய அபிப்பிராயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கருவிகள் பற்றி பேசுகிறோம். எல்லாருமே நம்ம டிராக்டரு சரி, ரொட்டவேட்டர் சரி, கலப்பையும் சரி, இன்றைக்கி உள்ள எல்லா மிஷினரிஸும் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ எல்லாமே பயன்படுத்துகிறோம். பட் எல்லாருமே பயன்படுத்திட்டு அது எத்தனை பேர் வந்து ஒரு வேலை முடிஞ்சோடனே அதை நல்லா க்ளீன், அதை வந்து சுத்தமாக தண்ணி போட்டு நல்லா கழுவி அதை கரெக்டாக ஆயிலெலாம் போட்டு அதை கொண்டு போய் வைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நூற்றில் ஒருத்தராக தான் இருப்பாங்க. மீதி யாரும் அந்த மாதிரி பண்ணுறதில்ல. உழ ஓட்டணுமா கொண்டு போய் உள்ளே விட்டுறோம்.
நீங்கள் அதை மாதிரி பண்ணிங்கன்னா மிஷினோட லைஃப் வந்து ரொம்ப கம்மிங்க. அதாவது அதோட லைஃப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைஃப்னு சொல்லி அந்த பேரிங்கோட லைஃபு, மற்றபடி அது துரு பிடிக்கிற தன்மையாட்டம் சரி, எல்லாமே வந்து ரொம்ப சீக்கிரமாக அதோட வாழ்நாள் முடிஞ்சிடும். ஸோ அதனால் ஒரு வேலையை முடிஞ்சதுக்கப்புறம் அதை நம்ம கழுவி, டிராக்டரையும் சரி, வண்டி ஒரு பவர் டில்லர்னாலும் சரி, பவர் வீடர்னாலும் சரி, அதை கழுவி அதுக்கான ஆயிலோ இல்லை க்ரீஸோ எல்லாத்தையும் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்த வாட்டி எடுத்து ஓட்டும் போது ஒரு பிரச்சனை இல்லாத அது பாட்டியும் போகும். ஸோ இதை மாதிரி நம்ம வந்து சின்ன சின்ன விஷயங்களை இந்த இயந்திரங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப வந்து கரெக்டாக வச்சுருக்கணும். நம்ம எவ்வளோ தூரம் நம்ம அதை கரெக்டாக வச்சுருக்கோமோ அது அவ்வளோ தூரம் நம்மளுக்கு பயன்படுது. அவ்வளோதாங்க இது என்னோடய கருத்து. நன்றிங்க.